வணக்கம், நான் உங்கள் angayarkanni. அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு ஒரு ஹெல்தியான பாலை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுவும் வீட்டிலையே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம இந்த பாலைஸை செஞ்சிடலாம். இப்போது பாலை செய்கிறதுக்கு நான் ஒரு லிட்டர் அளவு பால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வரட்டும். அதை அப்பப்போ லேசாக கிண்டி விடலாம். லேசாக ஆடை வந்து கொஞ்சம் கொதித்து பால் நல்லா திக்காகட்டும். பால் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு பால் ஐஸ்க்கு கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா பாலில் சேர்த்து கிண்டும் பொழுது கட்டிகள் இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாலில் ஆட் பண்ணிக்கணும். இப்போது நான் ஒரு நூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கலந் கரைஞ்சதும் நாம் கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். சோள மாவு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் கட்டிகள் ஆம ஆகாமல் இருக்கும். இப்போது பொடியாக நறுக்குன பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி சேர்க்கும் பொழுது நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றப்ப அங்கங்கே நமக்கு வாயில் கடிப்படும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதாமை நல்லா ஊற வச்சு அரைச்சி கூட நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இப்போது நான் வெண்ணிலா எசன்ஸ் இதில் சேர்க்குறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறனால நல்லா வாசமாக இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா பால் ஐஸ்க்கு நாம் ஏலக்காவே நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுன பிறகு நம்ம ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றணும். ஒரு டம்ளரை வச்சோ கரண்டியை வச்சோ நம்ம ஐஸ்கிரீம் அச்சில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம்.
நம்ம அச்சில் தான் ஊற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. டம்ளரில் வேணும்னாலும் அச்சு இல்லாதவங்க ஊற்றி வச்சுட்டு ஃபாயில் ஷீட்டு வச்சு கவர் பண்ணி ஸ்டிக்கு வச்சு இந்த பால் ஐஸை செஞ்சுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி அச்சில் தான் ஊற்றி செஞ்சுருக்கேன். டம்ளரில் ஊற்றி செஞ்சாலும் ரொம்பவே அருமையாக வரும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் இருக்கணும். அப்போ தான் நல்லா ஐஸ் ஆகும். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னாக்கா நமக்கு பால் ஐஸ் ரெடி ஆகிடும். இப்போது இதை லைட்டாக தண்ணியில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோன்னா நம்முடைய பால் ஐஸ் அருமையாக வந்துடும். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. உடனே சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? நம்முடைய அருமையான ஹெல்த்தியான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்ச பால் ஐஸ் இப்போது தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.